ஜனவரி மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. அந்த நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இதோ இந்த கடந்த வாரம் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல எங்களை பாதுகாத்து இந்த புதிய வாரத்தை எங்களுக்காக கொடுத்தீரப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வாரத்தின் முதல் நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல எங்களை பாதுகாத்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து தகப்பனே ராஜா, உம்முடைய வார்த்தையால உம்முடைய வசனத்தினால அப்பா எங்களை நிரப்பினரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. திருப்பலியின் வழியாக தகப்பனே எங்களையோடு கூட பேசின தேவன் தகப்பனே ராஜா, உம்முடைய உடலை உம்முடைய உடலை எங்களுக்கு உணவாக கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே ராஜா உம்முடைய உடலையும் உணவையும் ரத்தத்தையும் பானமாக எங்களுக்கு கொடுக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களை பெயர் சொல்லி அழைக்கிறவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனைக்குரியவரே, ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. மூவரு தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. முதலும் முடிவுமானவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. தந்தை, மகன், தூய ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஆவியான அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே அப்பா, எங்களை எங்களை நிரப்புங்க தகப்பனே, எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. அக்கினி அபிஷேக வல்லம தகப்பனே ராஜா எங்களுக்குள்ள எங்கள் குடும்பங்களுக்குள்ள அப்பா நீர் ஊற்றுவீராக தகப்பனே ராஜா. மீண்டும் ஒரு விசை கூட தகப்பனே ராஜா உம்மை நாடி தேடி ஓடி வந்துள்ள ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய பாத படியிலே சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா அக்கினி அபிஷேக வல்லம அப்பா ஆவியின் கனிகள் கொடைகள் எங்களுக்குள்ள நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படி இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படி இங்கு நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும்.
ஆமேன் தகப்பனே ராஜா. எங்களுக்காக பரலோகம் திறக்கப்படணும் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய அக்கினி அபிஷேக வல்லம தகப்பனே, தூய ஆவின் கனிகள் கொடைகள் தகப்பனே எங்களுக்குள்ள எங்கள் குடும்பங்களில் நிரப்பப்படணும் தகப்பனே ராஜா. யோர்தான் நதிக்கரையிலே தகப்பனே அப்பா கடவுளின் ஆவியானவர் அப்பா வானத்தில் வெண்புறாவை போல இறங்கினீரே தகப்பனே ராஜா. அப்பா அப்படியாய் கூட தகப்பனே ராஜா இன்று எங்களையும் எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. வார்த்தையானவரே, வழியானவரே, சத்தியமானவரே அப்பா நாங்கள் கேட்கிற யாவற்றையும் எங்களுக்காக செய்து கொடுக்கிறவரே எல்ஷடாய் யெகோவா ஈரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா திருத்துதர் பணிகள் நூலிலே தகப்பனே ராஜா கொர்நேலியு மற்றும் அவரது வீட்டாரை நோக்கி பேதுரு சொல்கிறாரே, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுகிறார் என்பதை நாங்கள் உண்மையாகவே உணர்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறாரே தகப்பனே. எல்லா இனத்தவர்களும் அவருக்கு அஞ்சி நடந்து நேர்மையாக செயல்படுவரே அவருக்கு ஏற்புடையவராய் இருப்பார் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே ராஜா. என் தேவனீர் ஆள் பார்த்து செயல்படுகிற தேவனில்லை தகப்பனே ராஜா. எங்களுக்காக தகப்பனே நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்கிற தேவனாயிருக்கிறீர் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி, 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 நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை விட கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் குடும்பங்களை விட கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆராதனைக்குரியவரே, ஆராதனைக்குரியவரே, அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா அப்பா கடவுளே ஆவியானவரே, திருமுழுக்கு யோவான் வழியாக தகப்பனே ராஜா நீர் இயேசுவுக்கு தகப்பனே ராஜா திருமுழுக்கு கொடுத்திரே தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட எங்களையும் கூட தகப்பனே திருமுழுக்கின் மூலமாக எங்களை பெயர் சொல்லி அழைத்துள்ளீர் தகப்பனே ராஜா. உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் மீது முத்திரையிட்டுள்ளீர் தகப்பனே. நாங்கள் உமக்கு சொந்தமான பிள்ளைகள், உமக்கு சொந்தமானவர், எங்கள் மீது சத்துருவுக்கு அதிகாரம் இல்லை அப்பா. அப்பா எந்தவித சாத்தானின் கிரியைகளுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை தகப்பனே ராஜா. தீங்கின் ஆதிக்கத்துக்கு, நோயின் ஆதிக்கத்துக்கு எங்கள் குடும்பம் மீது அதிகாரம் இல்லை தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய விலை மதிக்க முடியாத ரத்தத்தால் நாங்கள் மீட்கப்பட்டுள்ள தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே வானம் அவருக்காக திறக்கப்பட்டது போல அப்பா எங்களுக்காக எங்களுக்காக தகப்பனே நாங்கள் தகப்பனே ராஜா அப்பா முன் பிரகாரமாக நாங்கள் திருமுழுக்கு பெற்றுவிட்டோம் தகப்பனே ராஜா. மீண்டுமாய் கூட தகப்பனை நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆவின் அக்கினி அபிஷேக வல்லமை எங்களை விட்டு போகாதவாறு தகப்பனே, சத்துரு எங்களை விட்டு பிரித்து எடுக்காதவாறு தகப்பனே உம்முடைய அக்கினி அபிஷேக வல்லமை மீண்டுமாய் கூட எங்கள் குடும்பங்களை நிரப்புவதாக தகப்பனே ராஜா. உமக்காக எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்கக்கூடிய வல்லமை தகப்பனே எங்களுக்குள்ள, எங்கள் குடும்பங்களுக்குள்ள, எங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஊற்றுவீராக தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. இயேசுவே தாவீதின் மகனே, எங்கள் குடும்பங்கள் மீது இரக்கமாயிருங்க தகப்பனே ராஜா. கடவுளின் தூய ஆவியானவர் புறா இறங்குவது போல தம் மீது வருவதை அவர் கண்டு உணர்ந்தாரே தகப்பனே. அதே உணர்தலை அப்பா நீர் எங்கள் மீது இறங்கும் போது, உம்முடைய அக்கினி எங்களுக்குள்ள வரும்போது தகப்பனே இந்த ஆவின் அபிஷேக வல்லமை நாங்கள் உணரக்கூடிய அப்பா எங்களுக்குள்ள ஒரு வல்லமையை கொடுங்க தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள ஒரு மறு வாழ்வை எங்களுக்குள்ள ஏற்படுத்துங்க தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள ஒரு புது பொலிவான வாழ்க்கை எங்களுக்குள்ள தகப்பனே நாங்கள் மனமாற்றத்தின் ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. என் நானும் எங்கள் வீட்டாரும் உமக்கு உகந்த வாழ்வு வாழ வேண்டும் தகப்பனே ராஜா. அதற்கு தடையாய் இருக்கிற பாவங்கள், குற்றங்கள், பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை மாற்றுங்க தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் தகப்பனே ஞாயிறு கிறிஸ்தவர்களாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா.
அப்படியா இல்லாமல் தகப்பனே ராஜா, நாங்கள் இன்னும் உம்மிலே பற்றி ஆழமான விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, இறை அன்போடு, பாசத்தோடு, அன்போடு நடந்து கொள்ளக்கூடிய அப்பா உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழக்கூடிய அப்பா வாழ்வை எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய இருளை எல்லாம் வெளி வெளிச்சமாக்குங்க தகப்பனே, ஒளியால நிரப்புங்க தகப்பனே, எங்களுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குங்க தகப்பனே. இந்த இணைப்பிலே யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக அப்பா இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருடைய தேவையும் கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இரக்கத்தின் ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய இரக்கம் எங்கள் குடும்பம் மீது இறங்குவதாக தகப்பனே. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிப்பீராக தகப்பனே ராஜா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, படிப்பு படித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்ப இந்த சிறு பிள்ளைகள் கூட தகப்பனே இந்த செல்போனுக்கு அடிமையாக்கி கொண்டுக்கிறார்கள் அப்பா. இந்த போனை உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே, பிள்ளைகளை முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. நல்லதற்கு மாத்திரம் அது பயன்பட தகப்பனே, இந்த உலக பிரமாண காரியங்கள் இந்த பிள்ளைகள் விடுதலை பெற அப்பா உம்முடைய பரலோக ஞானம், உம்முடைய பரலோக ஞானம், இந்த உலக பிரமாண ஞானங்கள் வேணாம் ஆண்டவரே. அவர்களுக்கு இருக்கிற தகப்பனே ராஜா, இந்த உலக பிரமாணங்கள் எல்லாம் மாற்றி தகப்பனே உம்முடைய ஞானத்தை கொடுங்க தகப்பனே. நீர் எப்படியா பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிதலாய் வளர்ந்தீரோ தகப்பனே, அதே கீழ்ப்படிதலை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஊற்றுவீராக தகப்பனே. அப்பா எத்தனையோ பெற்றோர்கள் தகப்பனே, என் பிள்ளைகள் அப்பா ஒரு ஒரு கீழ்ப்படுதல் இல்லாமல் இருக்கிறார்களே, ஒரு ஞானம் இல்லாமல் இருக்கிறார்களே, ஏனோ தானோ என்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். உங்கள் சுமைகளை எல்லாம் என்னிடம் விட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறப்பா. உங்கள் கவலைகள் எல்லாம் என்னிடம் விட்டு விடுங்கள், ஏனென்றால் நான் உங்கள் மீது கவலை கொண்டுள்ளேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அப்படியே கூட தகப்பனே உடைய கவலைகள் எல்லாவற்றையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து விட்டார், ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அப்பா ஆபத்து நேரத்துல இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறார். கண்ணீரை எல்லாம் கவலைகளை எல்லாம் சந்தோஷமாக மாற்றி கொடுக்க கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையால நிரப்புங்க. உம்முடைய குடும்ப ஜெபம், எங்கள் குடும்பங்களில் உள்ள ஒரு குடும்ப ஜெபம் ஆண்டவரே. அப்பா அந்த குடும்ப ஜெபத்திற்கு தடையாய் சத்துரு நிற்கிறான் தகப்பனே ராஜா. குடும்ப ஜெபத்திற்கு எவ்வளவு வல்லமை என்பதை அப்பா அந்த சத்துரு உணர்ந்திருக்கிறான் தகப்பனே ராஜா. அதனால் தான் தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களையும் குடும்ப ஜெபம் செய்ய விடாதவாறு தகப்பனே சத்ரு அப்பா அவர்களுக்கு எதிராக எழுந்து நிற்கிறான் தகப்பனே. இயேசுவின் அந்தகார சக்திகள் அப்பா இயேசுவின் நாமத்தினால் அந்த அந்தகார சக்திகளை முறியடிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளும் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம் தகப்பனே. சமாதானத்தின் ஆவியானவர் அப்பா வெண்புறா போல எங்கள் குடும்பங்களில் நிரப்புவீராக அப்பா. சமாதானத்தின் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக தகப்பனே. கட்டுகளை உடைப்பீராக, நுகத்தடிகளை முறிப்பீராக, கடன் தொல்லைகளிலிருந்து மாற்றுதலை கொடுப்பீராக தகப்பனே. வேலை இல்லாத பிரச்சனைகள் மாறுவதாக தகப்பனே ராஜா. அப்பா நான் வேலை நிமித்தமாக அப்பா பணம் சம்பாதித்த கூட அந்த பணம் விரயமாக செலவழிக்கிறது என்று தகப்பன் இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. எந்த பணத்தை விட்டு எதை நாங்க செய்யணும், எதை செய்யக்கூடாது எங்கள் குடும்பங்களில சொல்லிக் கொடுங்க தகப்பனே ராஜா.
நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை கொடுங்க தகப்பனே. உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போலிருப்பாள் என்று சொல்லுகிறப்பா. ஒவ்வொரு குடும்ப மனைவிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அவளுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே. தங்கள் குடும்பங்களிலே சரிவர என்ன என்ன எதை எதை செய்ய வேண்டும் என்று அவளுக்கு சொல்லிக் கொடுங்க தகப்பனே ராஜா. எங்களை மறைத்து ஆவியானவரை நீங்க வெளிப்படுங்க தகப்பனே ராஜா. குடும்ப தலைவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. வேலைகளை ஆசீர்வதிங்க, பொருளாதாரத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. வேலை வாய்ப்பை கொடுங்க தகப்பனே ராஜா. எத்தனையோ குடும்பங்கள் தகப்பனே வேலை வாய்ப்பு இல்லாமல் கடினப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பொருளாதாரத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. அப்ப ஒவ்வொரு விவசாய மக்களையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. அப்பா இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இனி வரும் காலங்களை கூட எங்களை தாங்கி தப்பி வைக்க வல்ல தேவனாய் இருக்கிற தகப்பனே ராஜா. மீண்டும் ஒரு விசை கூட எங்கள் குடும்பங்களை சுற்றிலும் ரத்தத்தால முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் வீடுகளை சுற்றிலும் ஒவ்வொருவரையும் முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பத்திற்கு எதிராக எழுமலையுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நீ சும்மா இருப்ப, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்னீரப்பா. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் சிறுகுணம் நீர் பெருகணும், உம்முடைய நாம மகாத்திர மகிமை அடையணும். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமை எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.